வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அரிசி மாவு புட்டு தாங்க. இது வீட்டிலேயே தயார் பண்ண புட்டு மாவுங்க. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கடைகளையும் புட்டு மாவு கிடைக்கிது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெது வெதுப்பான தண்ணியை நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சி கையில் வந்து நல்லா பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா கொழுக்கட்டை மாதிரி வரணும். கீழே விட்டால் உதிர்த்தி விடணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடேற்றின பிறகு துணியை போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம மேலெல்லாம் போட்டுட்டு புட்டை நல்லா, அதாவது மாவை போட்டு மேலே ஒரு துணி வச்சு மூடிடுங்க. எதுக்காகனா தண்ணி விடும், அப்போ நான் குழ குழப்பாக இருக்கும். அதனால தான் வெந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஈரத்தை நினச்சிட்டு உருட்டி பாருங்கள், நல்லா உருட்டை வரும். 10 to 12 நிமிஷத்துக்கு வேகும், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி, தேங்காய் துருவல், 2 ஸ்பூன் நெய் விடுங்க. கம கமன்னு இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்புலாம் கூட போட்டுக்கலாம். இந்த புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசுல சரி எப்போ பார்த்தாலும் இந்த புட்டு அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.